வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்கள். இப்போது இந்த முறையிலேருந்து நான் சொல்லும்போது இரண்டு பகுதிகளாக சொல்கிறேன். அதாவது முதல்ல 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும், 15ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் அடுத்த பகுதி. இது ஒரே எபிசோடில் தான் சொல்கிறேன். இதில் எதுக்காக அப்படி பிரித்து சொல்கிறேன்னா, சில முக்கிய நிகழ்வுகள் பார்த்தோம்னா, சூரியன் எப்போவுமே 15ஆம் தேதியோ 16ஆம் தேதியோ உங்களுக்கு அடுத்த ராசிக்கு மாறுவார். அப்போ மாதம் மாறுகிறது, தமிழ் மாதம் மாறுகிறது. அப்போ பலன்கள் நிறையா வித்தியாசப்படுறது. அப்போ நான் இந்த பலன்களை ஒரே மாதிரி சொல்லும்போது உங்களுக்கு அது புரியாது. அதனால தான் நான் முதல்ல கொஞ்சம் விளக்கமாக தெரியணுங்கிறதுக்காக தான் 1 முதல் 15 வரை முதல் பார்ட்டும், 15லேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அடுத்த பார்ட்டுமா நீங்கள் நினச்சிக்கலாம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக உங்கள் ராசிநாதனானவர் செவ்வாய். உங்களுக்கு அடுத்து ரொம்ப நல்லது செய்யக்கூடியவர் குரு. குருவும் செவ்வாயும் 7ஆம் இடத்தில் உட்கார்ந்து நேரம் உங்கள் ராசியை பார்க்குறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? படுத்துட்ருக்கிற பேஷண்ட்டு எழுந்து வேகமாக நடப்பான், நல்லா நடக்கிறவன் ஓடுவான். அந்த அளவுக்கு உங்களுடைய திறமை பளிச்சிடும். உங்கள் செயல்திறன் என்பது யாராலையும் அளவிட்டு சொல்லவே முடியாது. ஏன்னா பார்ப்பவர்கள் யார்? குருவும் செவ்வாயும். குரு என்பவர் தனத்தை உங்களுடைய செயல்களினால் தனவிருத்தி. செவ்வாய் உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்கள் உடல் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக மாறும். ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி 6ஆம் வீட்டை பார்க்குறார். அப்போது ஏதோ ஒரு பிரச்சனை நமக்கு ஏற்படுறது. ஆனால் குறிப்பாக அந்த மேஷம் என்பது உங்கள் தலைப்பகுதியை காமிக்கிறது. அதனால் மனக்குழப்பங்கள் சில நேரங்களில் ஏற்படலாம். ஆனால் உடல் ஆரோக்கியம் சிறப்பாகத்தான் இருக்கும். இப்போ மனசில் தெளிவு இருந்தால் போகிறோம், எல்லாமே நல்லது தான். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்தவரையில் 10ஆம் வீடு செயல் திறமையை பற்றி சொல்கிறது, கர்மஸ்தானம். அந்த இடத்துல புதனும் சுக்கிரனும் இருந்தால் ரொம்ப க்ரியேட்டிவாக திங்க் பண்ணுறீங்க, ரொம்ப ஸ்மார்ட்டாக பேசுகிறீங்க, யாரையுமே எப்படி ஹேண்டில் பண்ணுன்ற மாதிரியான ஒரு திறமை பளிச்சிடுகிறது. அன்பாக பேசுகிறவங்கள்ட்ட அன்பாக பேசுகிறீங்க, ஒரு கர்டன் ரைட்டாக பேசுகிறவங்கள்ட்ட கர்டன் ரைட்டாக பேசுகிறீங்க, யாரையும் புண்படுத்துவதும் இல்லை. உங்களுடைய காரியத்தை உங்களை விட திறமையாக செயல்படுத்துபவர்கள் யாருமே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு திறமை பளிச்சிடக்கூடிய காலம். அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சில நேரங்களில் நமக்கு உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம்.
அதே நேரத்தில் கொஞ்சம் வெளிநாடு பயணங்கள் போன்ற விஷயங்கள்லாம் செய்யும்போது ஓரளவுக்கு நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். இதெல்லாம் தான் 9ல் சூரியன் இருக்கிறதால ஏற்படும். மற்றபடி குழந்தைகளுடைய நலனாக இருக்கலாம், உங்களுடைய தனிப்பட்ட ஒரு ஹெல்த்து விஷயமா இருக்கலாம். சில காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு முறையில் பார்க்கும்போது அது சிறப்பான ஒரு செயல்பாட்டை பற்றி பேசுகிறது. ஏன்னா குரு பார்க்கக்கூடிய வீடு 11ஆம் வீடு உங்கள் ராசி, அதை விட்டு உங்கள் 3ஆம் வீடு. 3ஆம் வீடு என்பது கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷன் நல்லாயிருக்கும், ஒரு முடிவெடுக்கக்கூடிய தன்மையை பற்றி பேசுறது. அதே நேரத்தில் 11ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் நல்ல தீர்வு ஏற்படும் என்பதையும் அது கூறுகிறது. உங்களுக்கு வர வேண்டிய பணம் வசூலாகும். தடைப்பட்ட விஷயங்களெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் கூடும். திருமண பாக்கியம் என்பது அற்புதமாக நடைபெறும். சில பேர் குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து இருக்கும்போது அந்த குழந்தை பாக்கியம் நிறைவேறக்கூடிய ஒரு காலம். தன விருத்தி, இது எல்லாத்துக்குமே நன்மைகளை தடுத்து உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு காலம்னு கூட சொல்ல முடியும். ஏன்னா உங்களுடைய இந்த மூமெண்ட் ஆஃப் சூரியன் அதெல்லாம் பார்க்கும்போது. இப்போ இரண்டாம் பகுதிக்கு வருகிறேன். இந்த இரண்டாம் பகுதியில் தான் இந்த சூரியன் வந்து உங்களுக்கு முக்கியமாக இந்த 10ஆம் வீட்டுக்கு வர்றார். 10ஆம் வீட்டில் சூரியன் இருந்தால் ஸ்தான பலம், அது சொந்த வீடு வேறு. அப்போ அருமையான நன்மைகளை எதிர்பார்க்கலாம். 10ஆம் வீடும் 11ஆம் வீடும் பலமாக இருக்கிறது. ஏன்னா புதனானவர் 9ஆம் வீட்லேயும் சுக்கிரனானவர் 11ஆம் வீட்டுக்கும் வருகிறார். அதை குரு பார்த்தார். அப்போது ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். எடுத்த காரியங்களிலெல்லாம் வெற்றி ஏற்படும். மனசில் ஒரு சந்தோஷம் ஏற்படும். சகல சுபிக்ஷங்களும் ஏற்படும். பல நாட்களாக உங்களை வாட்டி வந்த பிரச்சனைகளெல்லாம் தீரும். இது அவ்வளோ உங்களுக்கு நடக்கிறதுக்கான ஒரு தன்மையை செகண்ட் ஆஃப் சொல்லுது. அற்புதமான முன்னேற்றத்தை தரக்கூடிய சிறப்பான மாதம் அப்படின்னு ஒரே வரியில சொல்லிடலாம் எல்லா விதத்துலையும். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. srirangamravi1@gmail.com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு 3 பேர் பார்ப்போம், 4 பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.